ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
நாங்கள் விவசாயியா கூலிக்கு தான் தொழில் செய்கிறோம். நான் எனக்கு காட்டு பிரச்சனை, நிலத்தை வேலை ஒன்றும் செய்யலை, தண்ணி அடிச்சு தான் நான் என் குடும்பத்தை பாதுகாக்கிறேன். நான் ஆகையினால இந்த காட்டு யானை வந்து இங்கே எங்களுக்கு தொந்தரவு தருது. 2 நாள் கூடி இந்த வேலியெல்லாம் உடைச்சி போட்டு உடைச்சோன்னா பயிர் பெண்கள் நாங்கள் இந்த வாழ்வாதாரத்தை பயிரை நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம். வாழ்ந்தோடு இந்த அரசாங்கம் இந்த யானைக்கு ஒரு முடிவு கட்டி வனவிலங்கு பகுதியை சொல்லி தக்க நடவடிக்கை எடுத்து தரணும். விடிய காலையில் நான் 6:30 காலுக்கு நான் வந்தேன். வந்த ஒரு யானை வந்து 2 யானை வந்திக்கு யானை வரனா அரோகரா அரோகராண்டா அது வந்து அது வேலியில முட்டி போட்டு திருப்பி என்னைய திரத்துனது. திரத்து நான் ஓடிட்டு போயிட்டேன் பயரை போட்டுது. இதுக்கு அரசாங்கம் தான் தக்க முடிவு எடுத்து எங்களுக்கு விவசாய நாங்கள் விவசாயிகள் கஷ்டத்து மத்தியில் நாங்கள் பயிர் செய்கிறோம். இந்த யானை வந்து எங்களுக்கு தொந்தரவாக இருக்கு. ஒரு நேரம் எங்களை இப்போ நின்றை திரத்தின உலகத்தை இப்படி அடிச்சுட்டு போட்டா பிள்ளைகள் கதி என்ன, என்ற உயிர் இது என்ன? நீ இந்த அரசாங்கம் ஒரு இதுவும் செய்யுது இல்லை, வனவிலங்குக்கு அனுப்புவதும் இல்லை, வாக்குறுதியும் இல்லை, வனவிலங்குக்காரன் துப்புரவா பாரங்கள் இல்லை. ஆகையினால் இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தரும்படி மக்கள் தாழ்மையோட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வெடியை வச்சிட்டு அடி.
அச்சு புயன் எங்க போறீங்க?
செல்லி போடாதீங்கடாப்பா. நமக்கு.
அங்கால திரும்புது, அங்கால திரும்பு, அந்த பக்கம். 100 மீட்டர் இல்ல, 12 மீட்டர், 12 13 மீட்டர் தான்.